கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, வாழ்க்கையில் சோதனைகளா, கஷ்ட துன்பங்களா, சிக்கல்களா, மன உளைச்சல்களா, மன அழுத்தங்களா, பிசினஸில் லொஸ்டா, பயங்கரமான நோய்களின் மூலம் பீடிக்கப்பட்டு இருக்கிறீர்களா, மன நிம்மதியே இல்லையா? சொல்லுங்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்கக்கூடியவர்களில் அவனே மிகச் சிறந்தவன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா. அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு போதுமானவனாக இல்லையா? கஃபா பில்லாஹி வகீலா, கஃபா பில்லாஹி வலியா, கஃபா பில்லாஹி ஹஃபீதா. பொறுப்பேற்கக்கூடியவர்களில், எங்களை பாதுகாக்கக்கூடியவர்களில் அல்லாஹ் தான் மிக சிறந்தவன். அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய பொறுப்புகளை சாட்டுவோம், முழுமையாக அல்லாஹ்வை நம்புவோம். அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த துன்யாவில் வரக்கூடிய இந்த சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இதுவெல்லாம் ஒரு முஃமினுக்கு நிரந்தரம் இல்லை. எப்பொழுது கண்ணை மூடுகிறானோ அவனுடைய எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் இல்லாமலாகிவிடும். அதற்கு பின்னர் அபதன் அபதா, நிரந்தர சந்தோஷம், நிரந்தர மகிழ்ச்சி. துன்யாவுடைய காலம் ஒரு அறுபது எழுபது வருடங்கள் என்று வைத்துக் கொண்டால், அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் அறுபது எழுபது வருடங்கள் தான். அதற்கு பின்னர் நிரந்தர சந்தோஷம். எங்களில் பலர் நிராசையாகிறார்கள். நான் அமல் இபாதத்தில் சரியாக இருக்கிறேன், அல்லாஹுடைய விடயத்தில் சரியாக இருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த சோதனை? அல்லாஹ் உங்களை விரும்பினால் உங்களை சோதிப்பான். அந்த சோதனையில் வெற்றி பெறுங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. நபியே, துன்யாவை விட ஆகிரம் தான் உங்களுக்கு மிகச் சிறந்தது. வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. பிறகு உமது ரப் உமக்கு தருவான், நீங்கள் மன திருப்தி அடைவீர்கள். துன்யாவிலேயே எல்லாத்தையும் எதிர்பார்க்க கூடாது.
அல்லாஹ் மறுமையில் தரக்கூடியவைகளில் ஒரு சிலதை இந்த துன்யாவில் தருவான், அவ்வளவுதான். முழு கூலி வஃபாத்துக்கு பின்னர், மௌத்துக்கு பின்னர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஹிஜ்ரத் செய்யும் போது நேராக மதீனாவுக்கு போகாமல் சோர் குகையில் மூன்று இரவுகள் தங்கிவிட்டு தான் போனார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சோர் குகையில் இருக்கிறார்கள். எதிரிகள் தேடி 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 சோர் குகையுடைய வாசல் வரை வந்துவிட்டார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்படுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இவர்களில் ஒருவர் குனிஞ்சி பார்த்தால் நாம் மாட்டிக்கொள்வோமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான். இந்த வார்த்தையை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளம் குளிர்ந்து போனது. ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னதாக இருந்தாலும், யாரெல்லாம் கஷ்டங்களில் துன்பங்களில் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது பொருந்தும். கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டமா, துன்பங்களுக்கு மேல் துன்பமா, துயரங்களுக்கு மேல் துயரமா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. கவலைப்பட வேண்டாம், எம்மோடு எம்முடைய ரப் இருக்கிறான். அல்லாஹுடைய விடயத்தில் நூற்றுக்கு நூறு சரியாக இருந்து, அமல் இபாதத்தில் மிக பேணுதலாக இருந்து, பாவங்களை விட்டு விலகி இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகள், கஷ்டம், துன்பங்களை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான். அல்லாஹுடைய உதவி எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வஇன் அஸாபக ஷைஉன், ஏதாவது உங்களுக்கு முஸீபத்கள் ஏற்பட்டால், நீங்கள் விரும்பாத ஒன்று உங்களுக்கு ஏற்பட்டால், ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா லகான கதா வ கதா, நான் இப்படி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்காதே, நான் இப்படி செய்யாமல் இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்காதே, இப்படி சொல்ல வேண்டாம். வலாக்கின் குல் கத்தர அல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் நாடியதை அவன் செய்து விட்டான், அல்லாஹ் நிர்ணயித்ததை செய்து முடித்து விட்டான் என்று சொல்லுங்கள்.
அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் எது எழுதி வைத்திருக்கிறானோ அதுதான் நடக்கும். நாம் தலை கீழாக நின்றாலும் அதை மாற்ற முடியாது. அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடம் எங்களுடைய முழு பொறுப்புகளை சாட்டினால் அல்லாஹ் எம்மை சோதிப்பான், கைவிட மாட்டான். சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த கஷ்டத்தில் இருந்து எங்களை பாதுகாப்பான், அந்த சோதனைகளில் இருந்து எம்மை பாதுகாப்பான். காரணம், நாம் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறோம். கடந்த காலங்களில் எவ்வளவு இழந்திருப்போம், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருப்போம். கடந்த காலங்களை நினைத்து எங்களை வருத்திக் கொள்ளாமல் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவை திருப்திப்படுத்தி எங்களுடைய சகல காரியங்களையும் செய்தால் அல்லாஹ் எம்மை சோதிப்பான், கைவிட மாட்டான். அல்லாஹ் ஒரு சோதனை தந்தால் பல சந்தோஷங்களை எங்களுக்கு தருவான். இது அல்லாஹுடைய சுன்னா. சந்தோஷம் கவலை மாறி மாறி வரும். ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே அல்லாஹ் கவலையை சோதனையை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்க மாட்டான். ஒரு கவிஞர் சொல்கிறார், சமானியத்துன் தஜ்ரி அலன் நாசி குல்லிஹிம் வலா புத்த லில் இன்சானி யல்க சமானியா. ஒவ்வொரு மனிதனும் இந்த எட்டை அடைந்தே ஆக வேண்டும். மனிதனாக பிறந்த அனைவர்களுக்கும் இந்த எட்டு வரும். சுரூருன் வஹுஸ்னுன் வஜ்திமாஉன் வஃபுர்கா வஉஸ்ருன் வயுஸ்ருன் சும்ம சக்முன் வஆஃபியா. சந்தோஷம் மகிழ்ச்சி வந்தால் அதே நேரம் கவலையும் ஏற்படும். ஒன்று சேர்ந்தால் பிரிவு என்பது ஏற்படும். கஷ்டம் என்று வந்தால் லேசு என்று வரும். நோய் என்று வந்தால் ஆஃபியத் என்பதும் ஏற்படும். இதுவெல்லாம் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். பெரும் ஒரு செல்வந்தராக இருந்தாலும் மாடா மாளிகையில் வாழ்ந்தாலும் அவருக்கு சந்தோஷம் வரும், அதே நேரம் கவலைகளும் வரும். குடிசை வீட்டில் எதுவுமே இல்லாதவராக இருந்தாலும் அவருக்கும் சந்தோஷம் வரும், அவருக்கும் கவலை வரும். அல்லாஹு தாலா மனிதனுடைய வாழ்க்கையை அப்படிதான் அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய விடயத்தில் நூற்றுக்கு நூறு சரியாக நாம் இருந்து, அமல் இபாதத்தில் பேணுதலாக பக்குவமாக இருந்து, எங்களுடைய வாழ்க்கையில் என்ன சோதனைகள் வந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அமல் இபாதத்தில் சரியாக இருக்கிறோம், அல்லாஹுடைய விஷயத்தில் சரியாக இருக்கிறோம். சோதனை வருகிறதா, அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களோடு அவன் இருப்பான்.
வஹுவ மஅக்கும், அவன் உங்களோடு தான் இருப்பான். இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எம்மோடு தான் இருப்பான். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருப்பான். யாரெல்லாம் சோதனைகள் ஏற்படும் போது பொறுமையை கையாள்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருப்பான். அல்லாஹுடைய விஷயத்தில் பொடும்போக்கு செய்தால், பாவங்கள் செய்தால், அமல் இபாதத்தில் முன்பின் இருந்தால் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தண்டனை வரலாம். அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்து கொண்டே இருப்பான், மன்னிப்பு கொடுத்து கொண்டே இருப்பான். திடீரென்று பிடிப்பான். பிடித்தால் அந்த பிடி மிக பயங்கரமாக இருக்கும். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹுடைய பிடி பயங்கரமாக இருக்கும். அல்லாஹுடைய தண்டனை வந்தால் அல்லாஹுடைய ரஹ்மத்தை எதிர்பார்க்க கூடாது. அல்லாஹுடைய விஷயத்தில் சரியாக இருந்து கொண்டு சோதனைகள் வருகிறதா, அந்த நேரத்தில் அல்லாஹ் எம்மோடு இருப்பான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மோமின் எத்தனை வருடங்கள் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் அவனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்பட்டாலும் அது அனைத்தும் தற்காலிகமானதுதான். நிரந்தரம் என்பதே அவனுக்கு சந்தோஷம்தான். உடம்பை விட்டு ரூஹ் பிரியும் போது மலக்குமார்கள் சொல்வார்கள், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். கடந்த காலங்களை நினைத்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, எதிர்காலத்தை நினைத்து பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. வஅப்ஷிரு பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள் என்று நன்மாராயம் சொல்வார்கள். அதற்கு பின்னர் அவருக்கு நிரந்தர சந்தோஷம்தான், துக்கம் என்பதே இருக்காது, சோதனைகள் கஷ்டம் என்பதே இருக்காது. எனவே அல்லாஹுடைய விடயத்தில் நூற்றுக்கு நூறு சரியாக நாம் இருந்து கொண்டு எங்களுக்கு சோதனைகள் வருகிறதா, அல்லாஹ் எம்மோடு இருப்பான். சொல்லுங்கள், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்கக்கூடியவர்களில் அவனே மிகச் சிறந்தவன். எங்களுடைய என்ன கஷ்டம் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் சிக்கல்கள் கழுத்தை நெரித்தாலும் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற அந்த வார்த்தை எங்களை அனைத்து சிக்கல்களிலிருந்து பாதுகாக்கும். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் மீது பூர்த்தியான நம்பிக்கையுள்ள சாலிஹான மக்களாக எம்மை ஆக்குவானாக. சோதனைகள் மீது பொறுமையை தருவானாக.